ஏய் கார்த்திக், நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடா. கொஞ்சம் கூட பெத்த தாயை பத்தி நீ நினைக்காம அவ வேணும்னு சொல்லிட்டு போயிட்டில. இனிமே நான் ஏன்டா உயிரோட இருக்கணும்? இதை குடிச்சு நான் சாவ போறேன்.
அம்மா, என்ன காரியமா பண்றீங்க?
இப்ப எதுக்குடா தட்டி விட்ட?
எம்மா, என்ன காரியமா பண்றீங்க? கொஞ்சம் விட்டுருந்தா நான் வராம இருந்தா என்ன ஆயிருக்கும்?
என்ன இருக்கும்? என் உயிர் போயிருக்கும். எதுக்குடா இப்ப வந்த நீ?
எம்மா, நீங்க ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க?
டே சூர்யா,
பா, இங்க பாத்தீங்களா அம்மா என்ன காரியம் பண்ண பார்த்தாங்கன்னு?
என்னடா என்னாச்சு?
பா, அம்மா விஷம் குடிக்க போனாங்க.
என்ன துர்கா இதெல்லாம்? ஆ,
என்ன மன்னிச்சிருங்க. நம்ம பையன் கார்த்திகை நினைச்சு நான் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். எனக்கு என்ன செய்யனே தெரியல, வேற வழியே தெரியல. அதனாலதான் இந்த மாதிரி விஷம் குடிக்க போனேன்.
அப்போ உனக்கு கொஞ்சம் கூட என்னை பத்தி நினப்பே இல்ல. நீ வாட்டு சாகணும்னு முடிவு பண்ணிட்ட அப்படித்தானே?
இல்லங்க, அப்படி இல்ல. என் பையன் இப்படி என் பேச்சை கேட்காம இருப்பான்னு நினைச்சு கூட பார்த்தது இல்லங்க. எவ்வளவு ஒருத்திக்காண்டி என்னை வேண்டாம்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டான்ல, அந்த மனசு கஷ்டத்துல தாங்க இப்படி போய் குடிக்க போனேன்.
அப்ப சரி வா, ரெண்டு பேருமே சேர்ந்து சாவலாம்.
ஐயோ, அப்படி பேசாதீங்கங்க.
இப்படி பேசினதுக்கே உனக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்கு. கொஞ்ச நேரம் நாங்க வராம விட்டுருந்தா நீ இந்த மாதிரி பண்ணியிருந்தா எங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும். அதை பத்தி நீ நினைக்காம விட்டில.
என்னை மன்னிச்சிருங்க. இந்த மாதிரி நான் இனிமே முடிவு எடுக்க மாட்டேன். தயவு செஞ்சு நீ மன்னிச்சிருங்க.
அம்மா, இப்ப கூட அண்ணன் அவ்வளவு வருத்தத்துல இருக்கான். நம்ம கல்யாணத்துக்கு அப்பா அம்மா வரலையேன்னு சொல்லி அவ்வளவு வருத்தத்துல இருக்கான். அதனாலதான் உங்க ரெண்டு பேரையும் கூப்பிடலான்னு வந்தேன். அந்த பார்த்தா தானே தெரியுது என்ன காரியம் செய்ய பாத்தீங்கன்னு.
ஏய் சூர்யா, நாங்க அந்த கல்யாணத்துக்கு வரமாட்டோம், நீ போ.
எப்பா, இங்க பாருங்கப்பா, கல்யாணத்துக்கு வாங்க. உங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வர சொல்லி அண்ணன் தான் சொன்னான். வாங்க.
என்னங்க?
என்ன துர்கா?
எங்க நம்ம மகங்க, நம்ம மகன் கல்யாணத்தை பார்க்கணும்னு எனக்கு எவ்வளவு ஆசையா இருக்கும். வாங்க போவோம்.
சரி சரி போவோம். ஆனா நீ இனிமே இந்த மாதிரி தப்பான முடிவு எடுக்க கூடாது. என் மேல சத்தியம், சரியா?
ஆ சரிங்க. உங்க மேல சத்தியமா நான் இனிமே இந்த மாதிரி முடிவு எடுக்க மாட்டேங்க. என் மகனை பார்க்கணும் போல இருக்குங்க.
சரி எப்பா, எம்மா வாங்க, முகூர்த்தத்துக்கு டைம் ஆயிடுச்சு, போவோம்.
ஆ சரி சூர்யா, நீ போ, நாங்க வாரோம்.
ஆ சரிம்மா, வெளியில கார்ல தான் வெயிட் பண்றேன், சீக்கிரம் வாங்க.
ஆ சரிடா, நீ போ, நாங்க வாரோம்.
ஏன் துர்கா கல்யாணத்துக்கு போக மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்த, இப்ப போகணுங்க?
என்னங்க செய்ய, என் மனசு அந்த மாதிரி. என் பையனோட கல்யாணத்தை பார்க்கணும்னு எத்தனை வருஷமா நான் காத்துக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? இப்படி அவன் கல்யாணத்தை பார்க்காம போயிடணும்னு நான் நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டு தாங்க அந்த விஷத்தை குடிக்கவே போனேன். நல்ல வேளை சூர்யா வந்து அம்மா உங்க அப்பா அம்மாவையும் உன் கல்யாணத்துக்கு வாங்கன்னு அண்ணன் கூப்பிட்டான்னு உடனே என் மனசு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இதுக்காண்டியா நம்ம போகணுங்க.
சரி சரி, ஆனா என்ன ஊருக்குள்ள வெளியே தலை காட்ட முடியாது, அந்த அளவுக்கு கேவலப்படுத்தி விட்டான். போயும் போய் வீட்டு வாடகைக்கு இருக்கிற வழியா கல்யாணம் முடிக்கான் அப்படிங்கிற மாதிரி நாலு பேர் நாலு விதமா பேசுறாங்க. எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
சரி விடுங்க, அவன் மனசு பிடிச்ச மாதிரி அவன் இருந்துட்டு போட்டோம், நம்ம அதுல எதுவும் தலையிட வேண்டாம்.
நீ ஏன் துர்கா இப்பெல்லாம் பேசுற?
ஆமாங்க சரிங்க, சூர்யா வெயிட் பண்ணிட்டு இருப்பான். முகூர்த்தத்துக்கு டைம் ஆயிடுச்சுல, நீங்க போங்க, நான் சேலையை மாத்திட்டு வரேன்.
ஆ சரி துர்கா.
ஏன் கார்த்திக், நீ இப்படி பண்ணுவேன் நான் நினைச்சு கூட பார்க்கல. என்கிட்ட இருந்து வந்தவளுக்காண்டி பெத்த தாயவே தூக்கி எறிஞ்சிட்டியா? மருமகன் ஒருத்தி வீட்டுக்குள்ள வருவல்ல, வரட்டும். இந்த மாமியாங்கிற வேலையை காட்டுறனா இல்லையான்னு மட்டும் பாரு.
அக்கா, என் ஃப்ரெண்டு சுந்தரி வந்துட்டாளா?
வந்துட்டாடி, மொத பந்தியில உட்காந்து சாப்பிட போயிருக்கா.
அடிப்பாவி, மொத பந்திக்கே ஓடிட்டாளா? சே, நமக்கு தான் எப்போ சோறு போடுவாங்கன்னு தெரியல.
டேடி, நீ தாண்டி கல்யாணம் பொண்ணு, நீ கடைசியா தான் சாப்பிடணும்.
என்னது, கல்யாணம் பொண்ணு கடைசியாக தான் சாப்பிடணுமா? இது எந்த ஊர் நியாயம்? என்ன குட்டி, உனக்கு பசிக்குதா? சொல்லு குட்டி, நான் வேணா போய் உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வர சொல்லட்டா? ஐயோ இல்லை சார், சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். சும்மா என் ஃப்ரெண்டு வந்திருக்காளா, எங்கே போயிருக்கா என்னன்னு கேட்டுட்டு இருந்தேன். ஓ சரி சரி. அம்மா, முகூர்த்தத்துக்கு டைம் ஆயிடுச்சு. இந்த மாங்கல்யத்தை கொண்டு போய் எல்லாருக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு வாங்க.
ஆ சரிங்க சாமி.
என்ன முகூர்த்தத்துக்கு டைம் ஆயிடுச்சா? ஐயோ, இன்னும் சூர்யா வரலையே. அப்பா அம்மாவை கூட்டிட்டு வருவானான்னு தெரியலையே. கார்த்திக், வருத்தப்படாதீங்க, சூர்யா கரெக்ட் டைமுக்கு வந்துருவான். அம்மா சீக்கிரமா கொண்டு வாங்க, 5 நிமிஷம் தான் இருக்கு.
ஆ சரிங்க சாமி.
இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்குன்னு சொல்றாரு. ஐயோ, அதுக்குள்ள சூர்யாவும் அப்பா அம்மாவும் வந்துருவாங்களா? இப்படி அப்பா அம்மாவும் மனசை கஷ்டப்படுத்திட்டு கல்யாணம் முடிக்கிறது மனசுக்கு சங்கடமால இருக்கு. ச்சே, ஏன் தான் எடுத்தெறிஞ்சு இப்படி பேசணும் எனக்கே தெரியல. பேசிட்டு இப்போ இப்படி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கேன். அம்மாவும் அப்பாவும் கல்யாணத்துக்கு வந்தாதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கும். சூர்யா எப்படியாவது அப்பாவையும் அம்மாவையும் கூட்டிட்டு வாடா.
சுசீலா, முகூர்த்தத்துக்கு டைம் ஆயிடுச்சு. புஷ்பாக்காவையும் வளர்மதி அத்தையும் கூட்டிட்டு வந்துரு. ஆ சரிங்க அத்தை. எம்மா பாட்டி, முகூர்த்தத்துக்கு டைம் ஆயிடுச்சா, உங்களை ஐயர் கூப்பிட்டாங்க, வாங்க. சரி, இங்க இருந்து ஏன்டி கத்துற? அங்க போய் கூப்பிட வேண்டியதானே? ஆ, தாலி கட்ட ஆரம்பிச்சிருவாங்க, அந்த முக்கியமான சீனை பார்க்க வேண்டாமா? ம், பாரு பாரு. என்ன தாலி கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, இன்னும் சூர்யா தம்பி ஆள காணோம். என்ன ஆண்டி சொல்றீங்க? சூர்யாண்ணா அவங்க அம்மா அப்பாவை கூப்பிட போயிருக்காங்களா? ஆமாம்மா, கூப்பிட போறேன்னு சொன்னான், அதான் இன்னும் வரல. அதுக்கு முன்னாடி தாலி கட்டுறதுக்கு முன்னாடி வந்துருவான்னு பார்த்தேன், இன்னும் வரலையே. ஓ, அப்படியா, சரி சரி. என்னது, சூர்யா அவங்க அப்பா அம்மாவை கூப்பிட போயிருக்காரா? நம்ம சொன்னனால தானா? ச்சே, நமக்காண்டி எவ்வளோ தூரம் யோசிக்காரு. நம்ம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். அங்க பாருங்க, சூர்யா அண்ணே வந்துட்டாங்க. அவங்க அப்பா அம்மாவை கூட்டிட்டு வந்துட்டாங்க. கரெக்ட் டைமுக்கு அவங்க அப்பா அம்மாவை கூட்டிட்டு வந்துட்டானே. நான் கூட பயந்துகிட்டே இருந்தேன், எப்பா கூட்டிட்டு வருவானா மாட்டானான்னு. நாங்க சாமி, எல்லார்கிட்டயும் ஆசீர்வாதம் வாங்கியாச்சு.
ஆ கொடுங்கம்மா கொடுங்க.
ஏய் மவனே கார்த்திக், என்னடா நாங்க இல்லாம கல்யாணம் முடிக்கலாம்னு பாத்துட்டியா?
சரிம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா நான் அந்த மாதிரி பேசுனதுக்கு.
சரி சரி இருக்கட்டும், பெத்த அம்மாவை தானே பேச முடியும். சரி சரி சரிடா, சீக்கிரம் முகூர்த்த நேரம் ஆயிடுச்சு பாரு, தலை கட்டு.
ஆ, சரிங்கம்மா. வாங்க தாலியை கட்டுங்கோ. கெட்டி மேளம் கெட்டி மேளம்.
வாழ்த்துக்கள் குட்டி, வாழ்த்துக்கள் கார்த்திக் தம்பி.
தேங்க்ஸ்க்கா தேங்க்ஸ்க்கா.
இருக்கட்டும் இருக்கட்டும். ஆமாப்பா, உங்க அம்மா உங்க அப்பா எப்படி வந்தாங்க? சூர்யா தம்பி எப்படி கூட்டிட்டு வந்தாரு? ஒரு கதையும் ஒன்றும் புரியலையே.
எங்களுக்கே ஆச்சரியமா தான் இருக்கு. சூர்யா கிட்ட தான் கேட்கணும். சூர்யா சூர்யா, வாழ்த்துக்கள்னே. சொல்லுங்கண்ணே, கூப்பிட்டீங்க? அங்க பந்தி பரிமாறிக்கிட்டு இருக்கேன், ஆட்கள்லாம் வந்துகிட்டே இருக்காங்க.
ஏன் தம்பி, உங்க அம்மா உங்க அப்பா எப்படி சம்மதிச்சாங்க அந்த கல்யாணத்துக்கு வர்றதுக்கு?
அது ஒரு பெரிய கதைக்கா.
என்னப்பா தம்பி, என்ன கதை?
அக்கா, நான் கரெக்ட் டைமுக்கு வீட்டுக்கு போகலன்னு வச்சுக்கோங்க, என்னால் எங்கள் அம்மா உயிரோட பார்த்துக்கவே முடியாது. எங்கள் அம்மா விஷம் குடிக்க போயிட்டாங்க தெரியுமா?
என்னப்பா தம்பி, என்ன சொல்ற? உண்மைக்குமே வா.
நான் மட்டும் கொஞ்ச நேரம் லேட்டாக போயிருந்தேன், அதுக்கு அம்மா உயிரோடய பார்த்துக்க முடியாதுண்ணே.
என்னடா சொல்ற, உண்மைக்குமே வா? ஐயோ, நான் இவ்வளோ பெரிய தப்பு பண்ண பார்த்தேன். சரி விடுனே, இப்பதானே கல்யாணம் முடிஞ்சிருக்கு, இதை பத்திலாம் யோசிக்காத. அதான் இப்ப அம்மாவும் அப்பாவும் சம்மதிச்சு உன் கல்யாணத்தை பார்க்க வந்துட்டாங்கல்ல, நீ சந்தோஷமா இருனே. எனக்கு மனசே சரியில்லடா. இந்த விஷயத்த உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன். ஐயோ ஐயோ, ஏனே இப்போ இப்படி வருத்தப்பட்டுட்டு இருக்க? அதான் இப்ப எல்லாம் சரியாயிடுச்சுல. அங்க பாரு, அம்மாவும் அப்பாவும் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்கன்னு. நீயும் சந்தோஷமா இருனே. நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ண பார்த்தேன்ல சூர்யா. ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லனே. சரிண்ணே, எனக்கு அங்க நிறைய வேலை இருக்கு, நான் போய் வேலையை பார்க்கேன். ம் சரிடா.
தம்பி வருத்தப்படாம இருங்க, அதான் சூர்யா தம்பி சொல்லிட்டு போயிருக்காம்ல. அதான் உங்க பாருங்க, உங்க அம்மா உங்க அப்பா எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்கன்னு.
ம் சரிக்கா.
அம்மா வனசா, இது பொண்ணு மாப்பிளையும் நேரம் எங்க கூட்டிட்டு போகணும்? நம்ம வீட்டுக்கா இல்ல அவங்க வீட்டுக்கா? எனக்கு தெரியலையேம்மா, புஷ்பா கிட்ட தான் கேட்கணும். இருங்க, நான் புஷ்பாக்காவை கூப்பிடுறேன். நான் புஷ்பாவே வந்துட்டா. புஷ்பா சொல்லுங்கம்மா. அக்கா கல்யாணம் முடிஞ்சிருச்சு, பொண்ணு மாப்பிள்ளைய எந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும்? பொண்ணு மாப்பிள்ளைய இப்போ தம்பி வீட்டுக்கு தான் கூட்டிட்டு போகணும். கார்த்திக் தம்பி, உங்க அம்மா உங்களை வீட்டை விட்டு வெளில துரத்திட்டாங்கன்னாங்க, ஆனா இப்போ மறுபடியும் வந்துட்டாங்க. எப்படி தம்பி உங்க வீட்டுக்கே நீங்க போறீங்களா?
ஆ தெரியலக்கா, அம்மா கிட்ட தான் கேட்கணும். எங்க அம்மா கிட்ட நீங்களே கேட்டு சொல்லுங்கக்கா.
ஆ சரிப்பா, நான் கேட்டு சொல்றேன். ஆமா தம்பி ஏன் இவ்வளோ வருத்தமா இருக்காரு? ஒன்றும் இல்லக்கா, அவங்க அம்மா வர வேண்டாம்னு சொன்னார்ல கல்யாணத்துக்கு, அதை கேட்டுக்கிட்டு அவங்க அம்மா ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு விஷம் குடிக்க போயிட்டாங்களாம். அடி அத்தாடி, பிறகு பிறகு என்னாச்சு? பிறகு என்னாச்சு, நம்ம சூர்யா தம்பி கரெக்டாக அவங்க அப்பா அம்மா கூப்பிட வீட்டுக்கு போயிருக்கான். அவங்க அம்மா விஷம் குடிக்க போயிருக்காங்க, அதை பார்த்துட்டு கோவப்பட்டு அவங்க அம்மாவும் அப்பாவையும் கூட்டிட்டு வந்திருக்கான். ஐயோ கடவுளே, எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்கும். சார் ஏன் தான் அந்த அம்மா இப்படி ஒரு முடிவு எடுத்தாவளோ தெரியல.
எனக்கும் அதை நினச்சிதாங்க்கா வருத்தமா இருக்கு.
இப்போ இந்த நிலைமையில இவங்க ரெண்டு பேரையும் அந்த வீட்டுக்கு அனுப்பலாமா? அதுவும் யோசனையால இருக்கு. அனுப்பாட்டினாலும் பிரச்சனை, அனுப்புனாலும் பிரச்சனை. என்ன செய்ய? எப்பா உங்க அம்மா கிட்ட நீயே கேட்டுக்கோப்பா, எனக்கு கேட்க பயமா இருக்கு.
அக்கா நீங்களே கேட்டு சொல்லுங்கக்கா.
ஏடி வனசா, நீ வேணா போய் கேளுடி, அந்த அம்மா பார்க்கவே எனக்கு பயமா இருக்கு. அக்கா என்னக்கா என்னைய கோத்து விட்றீங்க? அது எப்போ எந்த நேரத்தில் நல்லா பேசும் அப்படின்னே தெரிய மாட்டேங்கி. நானும் போய் கேட்க மாட்டேன்க்கா. இப்போ யார் தான் போய் கேட்க?